இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை வளம் உள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய விழா பொங்கல் விழா. லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு பதினேழு, இறை சொற்றொடர்கள் பதினொன்று முதல் பத்தொன்பது முடிய. அன்பார்ந்தவர்களே, பொங்கல் திருவிழாவை மகிழ்வாக கொண்டாடுகின்றோம். பொங்கல் பெருவிழா நம் குடும்பங்கள் நல் உறவோடு வாழ வாழ்த்துக்கள், இணைந்து செயல்பட பாராட்டுகள். இவ்விழா நம் அனைவருக்கும் சுதந்திரம், அமைதி, ஒற்றுமை, இரக்கம் போன்ற பண்புகளை செழுமையாக வழங்கட்டும். பொங்கல் விழாவை வரலாற்று பூர்வமாக உற்று பார்க்கின்ற போது தென் இந்தியாவில் குறிப்பாக தமிழ் மக்களிடம் உருவான பழமையான திருவிழா. சங்க காலத்தில் கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இவ்விழாவை திராவிடர்கள் கொண்டாடினர். நான்காம் எட்டாம் நூற்றாண்டு பல்லவர் காலத்தில் பெரிய விழாவாக கொண்டாடப்பட்டுள்ளது. இவ்விழாவை நான்கு நாட்களில் கொண்டாடியுள்ளன. ஒன்று போகி பண்டிகை, இந்த அரிப்புக்கு அடையாளம். மார்கழி மாதத்தின் கடைசி தினம் தேவையற்ற பழைய பொருட்களை தீயிலிட்டு எரித்து விடுவது வழக்கம். வீடுகளில் மக்கள் அலங்கரித்தலில் ஈடுபடுவார்கள். புதிய பாத்திரங்களை வாங்கி பயன்படுத்துவார்கள். இரண்டாவது பொங்கல் பண்டிகை, தமிழ் வருடத்தின் முதல் நாள் தை பிறப்பு. சூரிய கடவுளை நினைத்து நன்றி செலுத்தல். புது பானையில் கோலமிட்டு புதிய அரிசி பால் சேர்த்து சர்க்கரையுடன் கரும்பு காய்கறிகளுடன் உணவு தயாரித்தல். அரிசி பால் வளமையை குறிக்கும், கரும்பு மகிழ்ச்சியை குறிக்கும், இனிமை இனிமையான வாழ்வை குறிக்கும். மஞ்சள் இலைகள் கூடியது மங்களகரமான சூழ்நிலை குறிக்கும், பசுமையையும் உணர்த்தும். மூன்று மாட்டுப் பொங்கல். மாடு என்ற சொல்லுக்கு செல்வம் என்ற பொருள். நாள்தோறும் மனிதனுக்கும் பலவிதத்திலும் பயன்படும் கால்நடை செல்வமான மாட்டின் உழைப்புக்கு நன்றி காட்டும் விழா. நான்காவது காணும் பொங்கல். திருவள்ளுவர் பிறந்த நாள். தமிழ் இலக்கியத்திற்கு திருவள்ளுவர் சிறந்த பங்களித்துள்ளார். குறிப்பாக ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது திருக்குறள் வழியாக வாழ்வின் எல்லா வழிமுறைகளை பற்றியும் பேசியுள்ளார். மக்கள் உல்லாச பயணமாக செல்வர், பலரை சந்திப்பர், மகிழ்வை பகிர்வர், இனிப்புகளை வழங்குவர்.
இந்திய மக்கள் தொகையில் அதிகம் விவசாயத்தை நம்பி வாழ்பவர்கள். விவசாய செயல்களுக்கு இவ்விழா தொடர்புடையது. தொடக்கத்தில் விவசாயிகள் கொண்டாடினால் நாளடைவில் இது எல்லா மக்களுக்கும் தொடர்புடையதாக மாறியுள்ளது. பொங்கல் விழா உழவர்கள் திருவிழா மட்டுமல்ல, உழைப்பவர்களுடைய விழா. உழைப்பின் மேன்மையை உலகிற்கு உணர்த்தும் விழா. இது உலக விழா ஆக வேண்டும். பொங்கல் பொங்கி வழிவது போல ஒவ்வொருவர் உள்ளத்திலும் இல்லத்திலும் அன்பு பொங்கி எழ வேண்டும். பண்பு பொங்கி எழ வேண்டும். பாசம் பொங்கி வழிய வேண்டும். பக்தி பொங்கி வழிய வேண்டும். உழைப்பு பொங்கி வழிய வேண்டும். தனக்காகவும் தன் குடும்பத்திற்காகவும் மட்டுமே வாழாமல் பிறருக்காகவும் வாழும்படியாக வாழ்க்கை பாதை அமைப்போம். நல்ல ஒழுக்கத்துடனும் உழைப்புடனும் உயர்வடைவோம். உழைப்பே உயர்வுக்கு மூலதனம் என்பதை எடுத்துக்காட்டும் திருநாள். கூட்டு பொறுப்பு, கூட்டு முயற்சி, கூட்டு உழைப்பு என்கிற பகிர்ந்து கொள்ளும் மனப்பான்மை, குறிப்பாக பொங்கல் உணர்வு எங்கும் பரவிட வேண்டுவோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். இறைவன் எனக்கு தந்த நன்மைகளுக்காக இதயபூர்வமாக நன்றி செலுத்துகின்றேனா? உழைக்கும் மக்களையும் கால்நடைகளையும் நன்றி உணர்வுடன் நான் ஏற்றுக்கொள்கின்றேனா? நன்றியை பகிர்ந்து வாழும் உன்னத செயலில் நான் பிரதிபலிக்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமைமிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் நீர் செய்துள்ள அரும்பெரும் செயல்களுக்காக உளப்பூர்வமாக நன்றி செலுத்தவும், எங்களுக்காக உழைக்கின்ற மக்களையும் எங்கள் வாழ்வுக்கு உதவும் கால்நடைகளையும் நன்றியோடு நினைவு கூறவும், எங்களது நன்றியை நாங்கள் பகிர்ந்து வாழும் உன்னத செயலில் பிரதிபலிக்கவும் வரம் தாரும். ஆமீன்.